தற்பொழுதைய ஒரு அண்மை செய்தி. சிவகங்கையில் வைகை ஆற்றில் ungaludan stalin திட்ட மனுக்கள் மிதந்த விவகாரத்தில் வட்டாட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, ungaludan stalin மனுக்கள் வந்து வைகை ஆற்றில் மிதந்த விவகாரத்தில் அங்கு இருக்கக்கூடிய வட்டாட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது நேற்று நேற்று காலை வந்து திருப்புவனம் வைகை ஆற்று பகுதியில் ungaludan stalin திட்ட முகாமில் பெறப்பட்ட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் ஆற்றில் தண்ணீருக்குள் மிதந்து வந்தது. இதனை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அந்த மனுக்களை வந்து கைப்பற்றிய வருவாய்த்துறையினர் இந்த மனுக்கள் எவ்வாறு திருப்புவனம் தாலுகா அலுவலகத்திலிருந்து இந்த பகுதிக்கு வந்தது என்பது குறித்து ஒரு நீண்ட ஒரு விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் வந்து இந்த வள இது சம்பந்தமாக அந்த பகுதியில் திருப்புவனம் தாசில்தாராக பணிபுரிந்து வந்த விஜயகுமார் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரில் வந்து இந்த அதாவது ungaludan stalin திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அந்த மனுக்கள் திருடப்பட்டு தற்சமயம் வந்து வைகாற்று பகுதியில் கிடப்பதாகவும், எனவே அந்த திருடிய நபர்களை கண்டு கண்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு புகாரானது புகார் மனுவானது கொடுக்கப்பட்டதின் பேரில் வந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு பதிவு செய்து தற்சமயம் விசாரணையானது துவங்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை இடையே அதாவது மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி வந்து தற்சமயம் அந்த பகுதியில் திருப்புவனம் தாசில்தாராக பணிவந்து புரிந்து வரக்கூடிய விஜயகுமாரை பணியிட மாறுதல் செய்து உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக வந்து இந்த ungaludan stalin திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்களை அதாவது கவனக்குறைவாக கையாண்டதாக கூறி அவர் அவர் அவருக்கு அவரை பணியிட மாறுதல் செய்ததுடன் மேலும் வந்து அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு அதிகாரிகளை மீது வந்து சார்ஜ் ஷீட் எனப்படும், அதாவது பதினேழு ஏ எனப்படும் சார்ஜ் ஷீட் ஆனது ஃபைல் ஃபைல் செய்து அவர் மீது வந்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அதாவது பதினேழு ஏ என்பது குறிப்பிடப்பட வேண்டும் என்றால் என்னவென்றால், அதாவது இந்த மனுக்கள் வெளியானது எவ்வாறு என்பது குறித்து விளக்கம் அளிக்கவும், மேலும் வந்து இது இதன்படி துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவும் வேண்டும் என்பதே வந்து அந்த பதினாலு ஏ பிரகாரம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையாகும். இந்த நடவடிக்கையையும் வந்து மேற்கொள்ள ஆட்சியர் வந்து உத்தரவிட்டுள்ளார். இது வந்து தற்சமயம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சங்கீதா.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.